அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்றைய அருமையான பட்டிமன்றத்தின் நடுவராக வீற்றிருக்கக்கூடிய நீதி அரசர் நேர்மையின் காவலர் ஐயா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ம்.
உண்மை கருத்ததனை உரைகல்லாக ஊருக்கு உரைக்க வந்துள்ள எண்ணணி உறவுகளுக்கும், தப்பை தப்பில்லாமல் சொன்னால் தப்பும் தப்பில்லை என்று தப்பான கருத்துக்களை எடுத்துக் கூற வந்துள்ள என் எதிரணி உறவுகளுக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
ம். பாருங்க. ஆ. ஆ.
கோபாலபுரத்தின் புதிய மரியாளின் மாசற்ற இருதய ஆலயத்தின் 14ஆம் ஆண்டு பெருவிழாவில் கூடியிருக்கக்கூடிய இந்த மாசற்ற மக்கள் மனமுள்ள இந்த கோபாலபுரத்து மக்களுக்கு என் இனிய அன்பு வணக்கங்கள்.
41. ஆ. 41. ரைட், அருமை. ஆ.
எவ்வளவு சந்தோஷமா வந்து உட்கார்ந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆ.
என்னெல்லாம் பேச போறாங்க. இந்த அம்மா என்னன்னா திருமணத்துக்கு முன்பு ரொம்ப கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு போயிருக்காங்களே, திருமணத்துக்கு முன்னாடி வச்சிருக்க பிள்ளைகளை வச்சிருக்க இந்த பெற்றோர்களுக்கு தாயா தெரியும்.
ஆ. ஆ. ஆ.
இந்த பையன் இப்படி சுத்திட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு வர்றானே, இவனுக்கு ஒரு கால் கட்டு போட மாட்டோமா?
ஆ. ஆ.
ஐயா அண்ணே மரியாதை, இவனுக்கு ஒரு பொண்ணை தேடி கொடுமான்னு சொல்லி எவ்வளவு ஏக்கத்தோடு இங்க மக்கள் வந்து உட்கார்ந்து கிடக்குறாங்க.
ஆ. ஆ.
இவங்களுக்கு முன்னாடி வந்து திருமணத்துக்கு முன்பு கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி புலம்பிட்டு போறாங்க.
ம்.
ஒவ்வொரு அம்மா அப்பாட்டையும் கேட்டு பாருங்க, இந்த இலசுகளை வச்சுக்கிட்டு அவங்க படுற திண்டாட்டம் தெரியும் ஐயா.
ம்.
ஐயா, திருமணம்னா என்னய்யா?
ம்.
திருமணம் என்பது ஒரு வாழ்வின் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வெளிப்பாடு.
ம்.
இது ஒரு புனிதமான ஒரு பந்தம்.
புனிதமான பந்தம்.
ஆமா, அன்பு, ஆதரவு, மகிழ்ச்சி, இப்ப பல்வேறுபட்ட ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு சங்கமம் தான் என் திருமணம். அதுல சில சமயம் சவால்கள் இருக்கத்தான் செய்யும்.
ம். ம்.
சவால் இல்லாம எந்த ஒரு இதுவுமே கிடையாதே.
ம்.
இந்த திருமணம் என்பது நமக்காக துடிப்பதற்கு இன்னொரு இதயத்தை தயாரிப்பதற்கான ஒரு வைபவம் ஐயா. இது துயரங்களின் தொகுப்பு அல்லவே, இது வந்து அனுபவங்களின் அணிவகுப்பு ஐயா.
ம். அடா. அடடா.
மாமா ஓ பொண்ண கொடு, ஆமா சொல்லி போடு,
ஆ. ஆ.
இது சாமி போட்ட முடிச்சு அதுதான் மூணு முடிச்சு, தாலி கட்டவும் மேல கட்டவும் நேரம் வந்துருச்சு, ஊரு உலகம் சேர்த்து எனக்கு மாலை தந்துருச்சு, அட மாமா உன் பொண்ண கொடு, அட ஆமா சொல்லி போடு.
ஆ. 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 சொல்லி கொடு. ஆ.
இப்படி மாமாவை பார்த்து மாமா பொண்ணுக்கு வலை போட்டு சுத்தி சுத்தி வந்து அந்த மாமாட்ட பொண்ணு கேட்டு போய் கல்யாணத்தை முடிக்க எத்தனை பையங்க வட்டம் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
இதுக்கு என்ன அர்த்தம் ஐயா?
ஆமா. ஆ.
அதுல உள்ள சந்தோஷம் தான் அர்த்தம்.
ம்.
அதுவும் என்ன முடிச்சு, சாமி போட்ட முடிச்சியா அது?
சாமி போட்ட முடிச்சு.
சாமி போட்ட முடிச்சு அது சொர்க்கத்தில் நிச்சயப்படக்கூடிய ஒரு திருமணம்.
ஆ.
அது எப்படி அது வந்து கவலையா இருக்கும், அது மகிழ்வு இல்லாம இருக்கும்.
திருமணம் சொத்து. ஆ.
அதுதான் உண்மையான ஒரு மகிழ்வு.
அருமை.
சாமி போட்ட மகிழ்வு முடிச்சு வந்து எப்பவுமே தப்பா போகாது ஐயா.
ம்.
அதே போன்று கடவுள் அமைத்து வைத்த மேடை
ம்.
இதுவும் கல்யாண மாலை.
இணைக்கும் கல்யாண மாலை இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று.
அருமை.
கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை. இப்படி கடவுள் அமைத்து வைத்த மேடையில இன்னாருக்கு இன்னார்தான் பொண்ணு, இன்னாருக்கு இன்னார்தான் மாப்பிள்ள அப்படின்னு கடவுளே போட்ட முடிச்ச ஐயா.
ம். ஆ. கடவுளே தீர்மானிச்சிட்டாருயா.
ஆமா, இது எப்படியா தப்பா போகும்?
ஆ. அதானே, கடவுளை போய் தப்பா சொன்ன மாதிரி ஆயிரியா. ஆ ஆ
ஆமையா, அதே இதுல ஒரு வேத வசனம் ஒண்ணு சொல்லுதுயா.
ஆ ஆ
என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். தொபியாஸ் ஆகமம் அதிகாரம் 8 வசனம் 6ல என்ன சொல்லுது அப்படின்னா, நீர் ஆதாமை படைத்தீர், அவருடைய மனைவி ஏவாளை அவருக்கு துணையாகவும் ஆதரவாகவும் உண்டாக்கினீர்.
ஆ ஆ ஆ. ம்.
அவர்கள் இருவரிடமிருந்து மனித இனம் தோன்றியது.
தோன்றியது.
மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்ததொரு துணையை உருவாக்குவோம் என்று உரைத்தீர்கள் ஐயா.
ஆ. ஆமா.
இது ஒரு வேத வசனம்.
அருமை அருமை.
அதே வசனத்துல அதிகாரம் 8 வசனம் 7 என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் இருவரும் முதுமை அடையும் வரை இணை பிரியாது வாழச் செய்யும் என்ற வரியிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க?
ஆ. ம்.
திருமணம் என்பது மனித வாழ்விற்கு தேவையான ஒன்று.
ம்.
அதில் இன்பம் இருக்கிறது என்பதால் தான் கடவுள் உங்களை இணைச்சே போடுறாரு.
ஆ.
அப்படி இன்பம் தரக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னா கடவுள் ஏன் அந்த முடிச்ச போடுறாரு?
பைபிளை போய் நல்லா படிச்சுட்டு வாங்கம்மா. ஆ ஆ
இது இந்த சகோதரிக்கு தெரியல போலையா.
ஆ.
அதே
அதிகாரம் இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா. அந்த அதிகாரம் நம்பர் எத்தனைமா?
அதிகாரம் 8 வசனம் 7
அதிகாரம் 8 வசனம் 7. நாளைக்கு உட்கார்ந்து போய் படி.
தொபியாஸ் ஆகமம்.
ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரியா திருமணம்ன்றது என்ன தெரியுமாயா? திருமணத்துக்கு முன் வாழக்கூடிய வாழ்க்கை வந்து பிறரிடம் இருந்து அன்பை பெறக்கூடிய ஒன்று.
ஆ ஆ
ஆனால் திருமணத்துக்கு பின் வாழக்கூடிய வாழ்க்கை என்ன வாழ்க்கை தெரியுமா ஐயா?
ஆ.
நம்ம அன்பை வந்து பிறருக்கு அழகா பகிர்ந்து அளிக்கக்கூடிய ஒன்று.
அடாடா.
அன்பை பெறுவது வந்து அடுத்தவங்க நமக்கு அன்பு காட்டுவாங்களா அப்படின்றத வச்சுதான் நமக்கு அன்பு முடிவு பண்ணும், அது சந்தோஷமா இல்லையான்னு.
ஆ ஆ
ஆனா நம்ம ஒரு அன்பை வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதுல உள்ள சந்தோஷம் எதுலையா இருக்கு?
ஆ. உலகத்துல எதுலையும் கிடையாது. ஆ.
பெற்றோர்களுக்கும் மனைவிக்கும் குழந்தைக்கும் இந்த அன்பை பகிர்ந்து கொடுத்து பார்த்தாலே தெரியும் அது அன்பு, அதுல மகிழ்வு வந்து அதுதான் இருக்கு.
ம் ம்
அதுதான் அதாவது நம்ம திருமணத்துக்கு பின்னாடி வந்து எல்லாரையும் அனுசரிச்சு போவோம். அந்த அனுசரிக்க போகக்கூடியதான் இன்பத்தோட உச்சம் என்பது இவங்களுக்கு தெரியலையா.
ம் ம் ம்.
அதே மாதிரி இந்த திருமணத்துக்கு முன்னாடி இந்த இளைஞர்களுக்கெல்லாம் என்ன பேர் தெரியுமாய்யா?
ஆ.
சொல்லவே சங்கடமா தான் இருக்கு, இருந்தாலும் நான் சொல்றேன் ஐயா.
ஆ.
தருதலை, தண்டச்சோர், வெட்டிப்பைய, கோயில் கால, ஊருக்கு அடங்காதவன், புறம்போக்கு, சோம்பேறி, ஊதாரி, இப்படி எல்லாம் பேரை வச்சு அவங்க கூப்பிடுறோம் ஐயா கல்யாணத்துக்கு முன்னாடி.
தருதலை, தண்டச்சோறு, வெட்டிப்பைய, கோயில் காலை, ஊருக்கு அடங்காத, புறம்போக்கு, சோம்பேறி, ஆ, ஊதாரி. கல்யாணத்துக்கு முன்னாடி. அட பொறுப்பா. ஆ ஆ ஆ ஆ.
ஆமையா. ஆனா திருமணம் அவங்களை எப்படி மாத்துது தெரியுமா? இந்த காசு பெறாதவனை கூட கல்யாண மேடையில கதாநாயகனை மாத்தி உட்கார வச்சிருக்கியா?
அடாடாடாடா, பாத்தியாலாயா?
ஆமையா.
இப்பேற்பட்ட பேரு வாங்கின ஒண்ண கதாநாயகன் அப்படி சொல்லி பேரை மாத்துனது கல்யாணம்னு சொல்லி அழகா சொல்றாங்க. அருமை அருமை.
குடிகாரர்களை கூட குடித்தனக்காரர்களாக மாற்றுவது இந்த திருமணம்.
ஆ ஆ
தருதலையை கூட நல்ல தலைவனாக்குவது இந்த திருமணம்.
அடடடா. ஆ
சோம்பேறியை சுறுசுறுப்பாக்குவது இந்த திருமணம்.
ஆ
வெட்டி பயலை வேலைக்காரனாக்குவது இந்த திருமணம்.
ஆ
ஊதாரிய சிக்கனவாதியாக மாத்துவது இந்த திருமணம்.
திருமணம்
புறம்போக்க பொறுப்புள்ளவனா ஆக்குது இந்த திருமணம்.
திருமணம்.
அடங்காதவனை அடக்கி வைத்து அழகு பார்ப்பது இந்த திருமணம் தான்.
ஆமா, அடங்காத அடக்கி வச்சு அழகு பார்க்குது திருமணம்.
கோயில் காளையா சுத்திக்கிட்டு இருந்தவன கோபுரமா உயர வைத்தது இந்த திருமணம் தானையா?
ஆமா.
இதெல்லாம் எங்க மக்களுக்கு தெரியாமையா இருக்கு.
ஆ ஆ
அதே மாதிரியா இவங்க இந்த பசங்க புள்ளிங்கோ கட்டுன்னு எனக்கு ஒண்ணு சொல்றாங்க ஐயா.
ஆ புள்ளிங்கோ.
ஆமா, you cut, we கட்டு, பா கட்டு, பாம்பு கட்டு, புதர் கட்டு, சாலை கட்டு, தண்டவாள கட்டு, புல்வெளி கட்டு, தென்னமடை கட்டு, உரமுடி கட்டு, கோழி கொண்ட கட்டு, முள்ளம்பன்றி கட்டு, சேவல், பூமி, சூரியன், பௌர்ணமி, அமாவாசை, அலைநிலா, பிறைநிலா, புல்லு வெட்டு, முள்ளு வெட்டு, 7, 7, 8, இதெல்லாம் புள்ளிங்கோ கட்டாயா.
ஆ இதெல்லாம் என்னதுமா? ஓ, முடி வெட்டுறது. இதுக்கு இப்படி எல்லாம் பேர் இருக்கா?
ஆமா, அது முள்ள ஆமையா, முள்ளம்பன்றி மாதிரி தூக்கி நிக்கும்.
ஆ ஆ
அதை பார்த்து அந்த கட்டை பார்த்து எத்தனை அம்மா அப்பா புலம்பி தவிச்சிருக்காங்க தெரியுமாய்யா?
ஆ என்ன முடி வெட்டிட்டு வந்திருக்கான் பையன் உள்ள.
ஆமா, இப்படி பிள்ளைகளை பெத்து வச்சுட்டோமே, கடவுளே இவனுக்கு புத்திய கொடுக்க மாட்டியா அப்படின்னு.
ஆ ஆ படக்குன்னு கூட்டு போய் வேளாங்கண்ணிலே மொட்டையை போட்டணும்.
இதெல்லாம் ஃபேஷனா.
ஆ
இது என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டு பக்கம் ரோடு, இந்த ரெண்டு பக்கம் கோடு, இதெல்லாம் போட்டு கட் பண்ணிட்டு வர்றாங்க பாத்தீங்களா?
ஆ ஆமா.
அதை வந்து கட் பண்ணிட்டு வரும்போது ஒரு பையன் வந்து எங்க பக்கத்துல, எங்க ஸ்கூலுக்கு பக்கத்துல ஒரு பையன் ஐயா, கோழி மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கான், சேவல் மாதிரி ஒரு கட் பண்ணி வச்சிருக்கான்.
ஆ ஆ ஆ
முன்னாடி இந்த மூடி கோழி கொண்ட மாதிரி இருக்கு, பின்னாடி ஒரு வால் மாதிரி ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ
அவன் என்ன செஞ்சுட்டு இருக்கான், அங்க உட்காந்து விளையாண்டுட்டு இருக்கான்.
ஆ
மேல ஒரு பருந்து பறந்து போகுது.
ஆ
அது என்ன நினைச்சிருச்சு அப்படின்னா, ஏன்னா அவன் இந்த கோழி கண்டை வச்ச உடனே நினைச்சிருக்கான், நிறைய வித்தியாசமா இருக்கு, அப்படியே வாத்து மாதிரி நடந்து போறாங்களாம்.
ஆ ஆ
அந்த நடைய பார்த்துட்டு மேல பறந்து போகக்கூடிய பருந்து என்ன நினைச்சிருச்சு, ஐயோ இது கோழி குஞ்சு போல கொஞ்சம் பெரிய சைஸா தான் இருக்கு, நம்ம தான் தூக்கிட்டு போவோமே அப்படின்னு பார்த்தால பறந்து வந்து வந்து பார்த்தா அதால தூக்க முடியல.
கோழி வந்து கொத்திருச்சா? ஆ ஆ ஆ முடியல.
கடைசியில பார்த்தா அது பிள்ளை.
ஆ
அந்த பையன் இந்த பிள்ளை தான் இப்படி கோழி மாதிரி முடிய வெட்டி இருக்கோம் அப்படின்னு பண்ணி நினைச்சிட்டு போயிடுச்சு.
ஆ ம் ம் ம்
அதே மாதிரி இந்த பசங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, இந்த தினமும் மண்டை இதுவே ஒரு குடமுடி மாதிரி வெட்டி வச்சிருக்காங்க.
ம்
வெட்டி வச்சுட்டு இப்பதான் நமக்கு செல்போன் ஒன்று கையில கிடைச்சிருக்கே, அந்த செல்போனை கையில வச்சுக்கிட்டு மணிக்கணக்கா ஒரு மரத்துக்கடியில நின்றுக்கிட்டு ஒத்த கால நின்றுக்கிட்டு அந்த செல்போனை நோண்டிக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தான்.
ம் ம் ம்
அப்போ என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, அது ரொம்ப நேரமா கூடு தேடி வந்து பறந்த பறவை வந்து என்ன செஞ்சிச்சு, அழகான ஒரு கூடு இருக்கே, இதுல நம்ம குடியிருந்தா என்னன்னு தலையில கூடு கட்டிட்டு போயிடுச்சியா, தலையில கூடை கட்டிட்டு போயிடுச்சு.
ம் ம் தலையிலேயே கூட கட்டிருச்சு. ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்படி ஒரு கட்டு, இதெல்லாம் புள்ளிங்க கட்டா. அதே மாதிரி வயசான பாட்டி இந்த பேர பையன் அப்படி ஒரு முடியை கட் பண்ணிட்டு போய் அங்கே அடுப்பங்கரையில போய் படுத்து தூங்கிட்டு இருக்கேன்.
ஆ.
இது பாவம் கண்ணு தெரியல, எந்திரிச்ச உடனே தூக்கத்துல எந்திரிச்சு அடுப்பை பத்த வைக்குன்னு போனா அந்த முடிதான் தப்பட்டுச்சு.
ஆ. ஆ. ஆ.
அதை என்ன செஞ்சிச்சு, தீய பொருத்தி வச்சிருச்சு.
ஆ.
அப்படி ஒரு கட்டை கட் பண்ணிக்கிட்டு இவங்க பண்ற அழிச்சாட்டியம் என்ன வந்து சொல்றது, இதுல இது சந்தோஷமா இருக்காங்களா?
ஆ. அதானே. ஆ.
அதே மாதிரி அம்மா அப்பாட்ட ரொம்ப பிடிவாதம் பண்ணி ஏதோ எனக்கு பைக் வேணும்னு சொல்லி கேட்டு அப்பாச்சி பைக் ஒன்று வாங்கி கொடுத்தாரு அப்பா.
ஆ. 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 ம். ம். அப்பாச்சி பைக்.
ஐயா பாவம் பையன் கேட்டுட்டானே, பையனோட முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணுமே, அதானே சந்தோஷம் அப்பாவுக்கு.
ஆ. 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 ஆமா.
கடனை உடனே வாங்கி ஒரு அப்பாச்சி பைக்கை வாங்கி கொடுத்தா இவங்க என்ன செய்யறாங்க, we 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 100ல போறாங்கய்யா.
ம். ம். ம்.
கொஞ்ச நேரத்துல வி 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 108 வந்துட்டாங்க.
ஆ.
இப்படி வாழ்ந்த இதை வந்து இவங்க ரொம்ப சந்தோஷம்னு சொல்றாங்கய்யா.
ஆ. பாருங்க, 100ல போய் 108ல வராங்க.
ஆமா,
இவங்க மட்டும் போகும்போது தனியா போயிருப்பாங்க, வரும்போது 4-5 பேரை 108ல கூட்டு வருவாங்க. ஏன்னா இவங்க போய் மோதினது 4 பேத்துல. பைக்கு பாருங்க. ஆ.
அதே மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு ஒரு கால் கட்டை போட்டு திருமண பந்தத்துல இணைக்கும் பொழுதுதான் அவங்க எப்படி வாழணுன்ற ஒரு வரைமுறையே தெரியுதுயா.
ஆ. ஆ. ம். ம். ம்.
இந்த வாழ்வில் தான் அவன் ஒரு முழு மனிதனாக மாற்றப்படுகிறான்.
ம்.
இந்த திருமணத்துக்கு பின் உள்ள வாழ்க்கை தான், அதாவது திருமணத்துக்கு முன் உள்ள வாழ்க்கை எப்படி தெரியுமாயா, பாக்கெட்ல உள்ள சேமியா மாதிரி.
ம். ம். பாக்கெட்ல உள்ள சேமியா மாதிரி.
சேமியா பாக்கெட்ல உள்ள சேமியா எப்படியா இருக்கும்?
ஆ.
நல்லா மொறு மொறு முறுக்கு முறுக்குன்னு இருக்கும்.
ஆமா.
ஆமா, அதை ஒரு செகண்ட்ல உடைச்சிட்டு போயிடலாம்.
ஆ. ஆமா.
ஆனா அதே சேமியா திருமணத்துக்கு பின்பு எப்படி இருக்கும் தெரியுமாயா?
ஆ. கேசரியா மாதிரி இருக்குமா?
பால் பாயாசத்துல சேர்ந்த பால் பாயாசத்துல இருக்கக்கூடிய கேசரி அந்த சேமியா அது எப்படி இருக்கும்?
ஆ. அடாடாடா.
அப்படியே பாலோட இணைஞ்சு அப்படியே குழு குழுன்னு அந்த இனிப்பை தொண்டைக்குள்ள போகும்போது எப்படியா இருக்கும்?
ஆ. அடா. அடாடாடா.
அப்படி ஒரு இனிமையானதான் திருமணத்துக்கு பின்னுள்ள வாழ்க்கை.
ஆ.
இந்த பாக்கெட் உள்ள சேமியாவா இருக்கணுமா இல்ல பாயாசத்துல உள்ள சேமியாவா இருக்கணும்னா இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
ஆ.
அது தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம்.
நாளை முன்ன ஒரு பாயாசத்தை வாங்கி சாப்பிட்டு பாருங்கய்யா.
ஆமையா.
ஆ. ஆ.
அதே மாதிரி திருமணத்துக்கு பின்ன மகிழ்ச்சி இல்லை மகிழ்ச்சி இல்லை கஷ்டம் கஷ்டம்னு சொல்றாங்களே, இது எல்லாமே வாழ தகுதியற்றவர்கள் வாழ்வு பிரச்சனை ஐயா.
ஆ. ஆ.
ஒரு பொண்ணுக்கு எப்போ மகிழ்ச்சி இருக்கும் தெரியுமா ஐயா?
ஆ. எப்ப?
சின்ன சின்ன நடை நடந்து செம்பவள வாய் திறந்து அம்மாவென்று நீ அழைத்தால் அமுத கானம் பொழியுதடா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். அடா.
அதாவது ஒரு சின்ன குழந்தை அப்படி சின்ன சின்ன அந்த பாலத்தை மெல்ல நட நடந்து அம்மான்னு ஒரு சொல்லு சொல்லிடுச்சுன்னா அதுதான் அமுத கானம்.
அடாடா.
திருமணத்துக்கு முந்தைய வாழ்க்கை கானமாக இருந்தால் திருமணத்துக்கு பிந்தைய வாழ்க்கை ஒரு அமுத கானமாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி திருமணத்துக்கு முன்னாடி ஒரு இன்பம் என்றால் திருமணத்துக்கு பின் உள்ள வாழ்க்கை வந்து பேரின்பமாக இருக்கும் என்று சிறும் சந்தேகம் இல்லையா?
ம்.
அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே, மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே, நல்ல மனையாளின் நேசம் ஒரு கோடி நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோழி, சந்தோஷ சாம்ராஜ்யமே.
ம். ஆ. ஆ. ம். ம்.
இப்படி சந்தோஷமான வாழ்க்கை, அழகான அன்பான துணை.
அழகான மனைவி, அன்பான துணைவி. ஏமா இங்கே ஒரு சின்ன சந்தேகம், ஒரே ஆளுக்கு அழகான மனைவியும் அன்பான துணைவியுமா, இல்ல ரெண்டும் ஒரே ஆளா? ரெண்டும் ஒரே ஆள் தானா?
நம்மளோட கண்ணில் பார்க்கறதாயே அழகான மனைவி.
அடடடா.
அப்பயே தம்பி சொல்லிட்டு போயிட்டாங்க, வரட்ட தலையோட இருந்தாலும் என் ஒய்ஃப் அழகான பொண்ணு பொண்டாட்டி அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது அழகு.
ஆ ஆ ஆ
அந்த அழகை ரசிக்க தெரியாதவங்களுக்கு அது அழகு இல்லைன்னு வச்சுக்கலாம் ஐயா.
ஆ ம் ம் ஆ ஆ ஆ
அதே மாதிரி ஒரு விஷயம், ஒரு வயதான தம்பதி, அதுல அந்த தாத்தா வந்து இறந்துட்டார். தாத்தாவுக்கு வயசு 85 வயசு, அந்த பாட்டிக்கு வயசு 80. அந்த தாத்தா வந்து குளிப்பாட்டி உட்கார வைக்க குளிப்பாட்ட போறாங்க ஐயா.
ஆ
அப்போ அந்த பாட்டி சொல்லுது, ஏப்பா கொஞ்சம் இருங்கப்பா, அவருக்கு ஏற்கனவே இழப்பு, அதாவது இழப்பு நோய், இந்த ஆஸ்மா இருக்குதுயா, இழப்பு வந்துடும், கொஞ்சம் இருங்க, அந்த தண்ணி வெந்நீர் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு போய் அந்த வயசுல போய் வெந்நீரை வச்சு அந்த தாத்தாவை குளிப்பாட்டுறாங்க.
ம் ம் ஆ ஆ அடடா.
குளிப்பாட்டி அவருக்கு எல்லாமே குளிச்சு முடிச்ச தேர்ல ஏற்றும் போது, ஐயா மகராசா பத்திரமா பார்த்து பிடிச்சுக்கோயா, அதுல இருந்து விழுந்துட போறையா அப்படின்னு சொல்லுதியா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதுல எவ்வளவு ஒரு அந்த வயதான காலத்திலையும் அந்த வாழ்க்கை வந்து இன்பமாக இருக்க போய்தான் அந்த பாட்டியோட மனசுல அந்த ஒரு இது வந்திருக்குதுயா.
ம் ஆமா.
இதுதாயா ஒரு அன்பு, இதுதாயா ஒரு பாசம்.
அருமை அருமை அருமை.
அதே மாதிரியா இந்த திருமணம் வந்து இருமணம் இணையும் இணைவு அப்படின்னு சொன்னோம்.
ம் ம்
ஒருவர் விட்டு ஒருவர் பிரிந்தால் எவ்வளவு துன்பம் தெரியுமாயா?
ஆமா.
அதுல வந்து ஆண்கள் இருந்து பெண்கள் போயிட்டாங்க அப்படின்னா அது ஆணுக்கு வந்து ஒரு தனிமை தான், ஒரு அனாதை மாதிரி தான் அது.
ஆமா.
அத்தகைய ஒரு கொடுமை யாருக்குமே வராது, வரக்கூடாது. அதே மாதிரி இந்த நல்ல திருமணத்தை இவங்க செஞ்சுட்டு நல்லா பஜ்ஜி சொஜ்ஜி எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு பொண்ணு பார்க்க போகும்போது அந்த பொண்ணை போய் பாட்டு பாட சொல்லிட்டு எப்படி பாட்டு பாடுறாங்க அந்த பொண்ணு?
ம் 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 ம்
கொட்டை பாக்கும் கொழுந்து வெத்தலையும் போட்டாவா.
ஆ ஆ.